நம்ம கொள்ளு வச்சு ஒரு பொடி செய்ய போகிறோம். அது இப்போ நம்ம சாமான்லாம் பார்க்குறோம். ஒரு கப்பு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய்லாம் விடலை. நம்ம கொள்ளை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத நம்ம எண்ணெய் ஊற்றாமல் இதை அப்படியே பொரிப்போம். இதில் வந்து வெடிக்கும். வெடிக்கும் போது கொஞ்சம் அட் ஒத்தி நில்லுங்க. லேசாக ப்ரௌன் கலரில் மாறும். அப்போ எடுத்துக்கலாம் நம்ம இதை. வெடிக்கிற சத்தம் கேட்குதா? இப்படி இருக்கும் போது நம்ம ஸ்டவ்விலேருந்து எடுத்துடலாம். அதை ஆறட்டும். நம்ம இப்போ உளுந்தையும் அதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். போடுறேன். இது கூடயே இந்த மிளகாவையும் போட்டுடலாம். ரெண்டும் சேர்த்து இது எண்ணெய் இல்லாமல் தான் நம்ம வதக்கணும். அரைக்கும் போது பெருங்காயமும் உப்பும் சேர்த்துக்கலாம். உளுந்தும் நல்லா செவந்துடுச்சு. ஒரே ஒரு கொத்து நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன் அது கூடிய. அவ்வளோதான். இதையும் எடுத்து ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாம் கொஞ்ச நேரம் ஆறட்டும். அரைச்சி காட்டுறேன். ஆறட்டும் கொஞ்ச நேரம். இது கூடயே நம்ம அந்த உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு வாட்டி ரசமும் வைக்கலாம். இது இதில் கொள்ளு ரசம்னு சொல்லுவாங்க, வைக்கலாம். இது கொள்ளு துவையலும் செய்வாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு கொள்ளு பொடி செஞ்சு கொடுக்குறேன். இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் போட்டாச்சு, ஆறிடுச்சு. நம்ம இப்போ அரைப்போம். வச்சாச்சு, பார்ப்போம். ஓகே, எப்பயும் நம்ம இட்லி பொடியில் அரைப்போம்ல, அதே மாதிரி தான் இருக்கும் இதுவும். ஏற்கனவே நான் இட்லி பொடி அரைச்சிருக்கேன், என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி பொடியாக அரைச்சிருக்கேன். இதுவும் அதே மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம், நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றியும் சாப்பிட்லாம். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கிறேன். இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம இந்த பாக்ஸில் போட்டுக்கலாம். வாசனை செமையாக இருக்குது. ஆறட்டும். கொள்ளு பொடி ரெடி.